Hello viewers, welcome to Mukku ku manam nakku ku rusi channel. இன்றைக்கி வந்து நம்ம ராகி மாவில் அடை செய்ய போகிறோங்க. அடை செஞ்சுக்கிட்டு அது காம்பினேஷனாக ஒரு சட்னியும் செய்ய போகிறோம். சட்னிக்காக வானல் வச்சுக்கிட்டு அதில் எண்ணெய் விட்டுக்கிட்டேங்க. அதில் ஒரு இருபது இருபத்தஞ்சி பல் பூண்டு நல்லா உரித்து போட்டிருக்கேங்க. நல்லா இது மாதிரி பொரிஞ்சு வரணும். இப்போ பச்சை மிளகா ஒரு பத்து ப பத்து பச்சை மிளகா இது பாதி பாதியாக வெட்டி இது மாதிரி போட்டிருக்கேங்க. இதையும் நல்லா பொரிச்சிக்கலாம். இப்போ கல வேர்க்கடலை வந்துட்டு ஒரு அரை கப்பு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதையும் போட்டு இது மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணோம்னா இது மாதிரி நல்லா பொரிஞ்சு வருங்க. எல்லாமே ஒரே ஈவனாக நல்லா ஃப்ரை ஆகி வரும். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. இப்போ இது வரலில் போட்டு இடிச்சிக்கலாங்க. உப்பு கல் உப்பு போட்டுக்கிட்டேன். நல்லா இது மாதிரி இடிச்சிக்கணுங்க. இப்போ புளி போட்டிருக்கேங்க. ஒரு அரை எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி போட்டுக்கிட்டேன். இதையும் நல்லா போட்டு இது மாதிரி நல்லா மசிகிற மாதிரி இடிச்சிக்கணும். இது ரொம்பவும் நமக்கு வந்துட்டு ரொம்ப மசிய வேணாங்க. ரொம்ப கொஞ்சம் கரகரன்னு இருந்தாவே ரொம்ப நல்லாயிருக்கும் இது சட்னி. வேர்க்கடலை வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப மசியக்கூடாது, அப்போ தான் அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி வந்தால் போதும். இது மாதிரி கொர கொரன்னு இருந்தால் போதும் நமக்கு சட்னி. இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். இதையும் போட்டு கொஞ்சம் இது மாதிரி இடிச்சுக்கிட்டோம்னா அந்த மணம் நல்லா இருக்குங்க. கொத்தமல்லி மணம் சட்னியில் கலந்ததுன்னா. நமக்கு இடித்த வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், அந்த வேர்க்கடலெல்லாம் நல்லா கொர கொரன்னு நல்லா இருக்குங்க. இது பல்லுக்கு படும்போது ரொம்பவும் சுவையாக இருக்கும் ரொட்டி சாப்பிடும்போது. இதில் நம்ம தண்ணி விடலைன்றதுனால அது வந்துட்டு ரொம்ப மெத்துன்னு போயிடாதுங்க. கொர கொரன்னு இருக்கும், நல்லா இருக்கும் வேர்க்கடலை. இப்போ ராகி அடைக்கு வந்துட்டு ராகி மாவு எடுத்திருக்கேன். அது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது போட்டுக்கலாம். கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். வெள்ளரிக்காய் துருவி வச்சுருக்கேன்.